பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவனின் அருளோடும் மக்களின் ஆதரவோடும் கூட்டணி கட்சி தோழர்கள் உறுதியோடும் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர் தைரியத்தோடும் இளைஞர்களின் நம்பிக்கையோடும் என் தாய் தந்தை நல்லாசையோடும் விஜயபிரபா ஆகிய நான் இன்று முரசு சின்னத்தில் நிற்கும் நமது வெற்றி வேட்பாளர் அண்ணன் அழகாபுரம் மோகன்ராஜை ஆதரித்து வட சென்னைக்கு வந்துள்ளேன். உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு. ஏன் இதை சொல்றேன்னா, வந்திருக்க இடம் அப்படி. வட சென்னைனாலே ஒரு தனி கெத்து. இந்த தொகுதி மொத்தம் சென்னையில 3 தொகுதி, அந்த வட சென்னைனா மட்டும்தான் தனியா தெரியும். ஏன்னா வட சென்னை ஒரு படமே வந்திருக்கு. அதுவும் இங்க இருக்க மக்கள்னாலே, வட சென்னை மக்கள்னாலே ஒரு நல்லா ஒரு ஜக்கு ஆகும். அதுவும் இங்க இருக்கவங்க எல்லாமே கெத்தா மாசா தான் இருப்பீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த கெத்தா மாசான வேட்பாளர் எந்த கட்சியா இருந்தா எங்கேயும் இருக்காது. ஒரே கட்சி தவிர நம்ம தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அண்ணன் மோகன்ராஜ் அவர் தான் இந்த தொகுதிக்கு சரியான வேட்பாளர். ஏன்னா இந்த தொகுதிக்கு எப்பயுமே நம்மளுக்கு கொஞ்சம் மாசா கெத்தான வேட்பாளர் தான் வேணும். அதுக்கு அண்ணன் தான் கரெக்டான வேட்பாளர். என்னதான் மற்ற கட்சிக்காரங்க வந்து அண்ணன் வந்து கொஞ்சம் வயசுல ஜாஸ்தியா இருந்தாலும் மனசளவுல ஒரு இளைஞர் தான். ஏன்னா அவர் அவ்வளவு ஜாலியா இருப்பாரு, பேசுவாரு, அவர் சிந்தனைகள் ஜாஸ்தி. நான் அவரை ரொம்ப வருஷமா அவர் கூட நான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு அவருக்கு தெரியும். அவரோட அனுபவம் ரொம்ப ஜாஸ்தி அரசியல்ல. நீங்க மற்ற வேட்பாளர் மற்ற கட்சியில நீங்க கம்பேர் பண்றதுக்கு நம்ம அண்ணனோட அனுபவம் ஜாஸ்தி. ஏற்கனவே சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவா இருந்திருக்காரு சேலத்துல. அப்புறம் நம்ம கட்சியில துணைத் தலைவரா இருந்திருக்காரு சட்டசபையில. அப்புறம் நம்ம கட்சியில கொள்கை பரப்பு செயலாளரா இருக்காரு. ஸோ அண்ணன் வந்து சரியான கேண்டிடேட் இந்த வட சென்னைக்கு. நான் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தேன், இந்த மாதிரி அண்ணன் வைகோ பேசிட்டு இருக்கிறப்போ திமுக வேட்பாளர் தூங்கிட்டாருன்னு. ஸோ அந்த மாதிரி வேட்பாளர் நம்மளுக்கு தேவையா? ஏன்னா அம்மா சொன்னாங்க துரைமுருகன் இப்ப மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க, மொத்தம் திமுகவே தூங்கிட்டு தான் இருக்கு போல எப்ப பார்த்தாலும். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இது ஒரு மெகா கூட்டணி, அம்மா ஆதரவுப்பட்ட கூட்டணி, ஐயா ஆதரவுப்பட்ட கூட்டணி.
சின்னையா அன்புமணி ஆதரவுப்பட்ட கூட்டணி, பாஜக ஆதரவுப்பட்ட கூட்டணி, தமாக ஆதரவுப்பட்ட கூட்டணி, அண்ணன் சரத்குமார் ஆதரவுப்பட்ட கூட்டணி, ஜான் பாண்டியன் ஆதரவுப்பட்ட கூட்டணி, என்ஆர் காங்கிரஸ் அண்ணா பாண்டிச்சேரி அவர் ஆதரவுப்பட்ட கூட்டணி மற்றும் என்ஆர் தங்கபாலு அவர் தனபாலன் ஆதரவுப்பட்ட கூட்டணி மற்றும் நம்ம தலைவர் கேப்டன் ஆதரவுப்பட்ட கூட்டணி இது. அப்புறம் புரட்சி பாரதம் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருமே இந்த கூட்டணியை தாண்டி நீங்க வந்து வாக்கு கேட்கவே கூடாது. அது மீறி நீங்க நிக்கிறீங்கன்னா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நீங்க தூங்குறது கரெக்ட் தான். இந்த மெகா கூட்டணியை தாண்டி உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த சட்டமன்ற எம்எல்ஏ உங்களுக்கு எல்லாம் பொய் வாக்குறுதி கொடுத்து ஜெயிச்சாரு. அது என்னன்னு நான் சொல்ல விரும்பல, உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் வந்து என்கிட்ட சொன்னார். அவர் ஏதோ நான் அவர் எனக்கு ஒரு நான் முன்னா பேசுனதுக்கு வந்து அவர் எனக்கு ஒரு பதில் சொன்னார். இந்த மாதிரி நான் உரிமையில பேசுறேன், ரொம்ப பேசுறேன், சின்ன பையனை. சரி, நீங்க அரசியல் சீனியர், நீங்க சொல்றது கேட்டுக்கிறேன். காலேஜ் போனா ஜூனியர் போறப்ப சீனியர் ரேக் பண்றது, சீனியர் சொன்னா கேட்டுக்கிறது. அன்பால சொன்னா நாங்க கேட்போம். அதே அடக்கணும்னு நினைச்சீங்கன்னா என் ரத்தமும் அது இல்லை, என் கட்சியும் இல்லை, இந்த கூட்டணியும் அது அடங்காது. யாரெல்லாம் வந்து கேட்டாங்கன்னு நீங்க கேட்டீங்க, உங்க சின்ன வேணா கிஃப்ட் பாக்ஸா இருக்கலாம். நான் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு கொடுத்தேன்னா எல்லாருக்கும் தெரியும் யாரெல்லாம் வந்து கேட்டாங்கன்னு. அதனால சும்மா ரொம்ப பேச விட, நான் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டேன், என்ன இருக்குன்னு என் போன்ல இருந்து ஸ்கிரீன்ஷாட்ல அனுப்பி விட்டுட்டா சொன்னா உங்களுக்கு தான் கேவலம். அரசியல் நாகரிகங்கிறது அதெல்லாம் பேச மாட்டேன். அதனால நம்ம அண்ணன் மோகன்ராஜ் அவர்கள் உங்களுக்கு பொய் வாக்குறுதி கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கேப்டன் வளர்ப்பு அப்படி. மக்கள் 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 தான். கேப்டன் இவ்வளவு வருஷம் உங்களுக்காக மட்டும்தான் உழைச்சாரு, மக்களுக்காக தான் உழைச்சாரு. இப்போ கேப்டன் ஆதரவுப்பட்ட வேட்பாளர் இவரும் உங்களுக்காக தான் உழைப்பாரு. இங்க வந்து குடிநீர் பிரச்சனையில சாக்கடை கலந்துருக்குன்றாங்க. அது உங்க சட்டமன்ற ஆள் என்னைக்கு அவர் வந்து என்னைக்காச்சும் உங்களுக்கு என்னன்னாச்சும் வந்து கேட்டிருப்பாரா, இல்ல ஏதாச்சும் சட்டசபையில பேசியிருப்பாரா? ஜெயிச்சுட்டு போயிட்டாரு, ஊர் ஊரா சுத்துறாரே தவிர இந்த தொகுதிக்கு ஒரு வாட்டி திருப்பி வந்திருப்பாரா? அவர் கட்சியை அங்கீகாரமே பண்ணாத கட்சியை வலுப்படுத்துறன்னு ஒரு மாயை உருவாக்குறாரு. கிஃப்ட் பதிவு செய்யாத கட்சி, சாரி, கிஃப்ட் பாக்ஸ்னாலே ஒரு மாயை. திறக்கிற வரைக்கும் தான் அது கிஃப்ட் பாக்ஸ், திறந்தா அது என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. எம்டி பாக்ஸா கூட இருக்கலாம். அதனால அவர் ஒரு மாயாவை தான் உங்களை எல்லாருக்கும் உண்டாக்குனாரு. அந்த மாயே இங்க நடக்காது. ஏன்னா கேப்டன் யதார்த்தமா பேசுறவரு. கோவம் தான் கோவம், சிரிக்கணும்னா சிரிப்பார், அடிக்கணும்னா அடிப்பார். அதான் கேப்டன்.
சினிமாவில் நடிக்க தெரிஞ்சவருக்கு அரசியல் ஆமா தான் உண்மை. இப்ப என்ன தப்பு? அரசியல் நடிக்க கூடாதுதான். அவர் யதார்த்தமா இருந்தாரு. அவரு கண்டிப்பா எல்லாரும் கேக்குறாங்க கேப்டன் பிரச்சாரத்துக்கு வருவாரான்னு. சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்காரு. சிங்கம் கண்டிப்பா களம் இறங்கும். அமெரிக்கால வந்துட்டு ஜிம் பூம் பாண்ட் யாராலும் ஜம்ப் பண்ண முடியாது. கொஞ்சம் டைம் கொடுங்க, எல்லாருமே மனுஷங்க தானே, கொஞ்சம் டைம் கொடுங்க. டெஃபினட்டா அவர் வருவாரு. கண்டிப்பா வட சென்னைக்கு வந்து ஒரு கலக்காம அவர் போக மாட்டாரு. எல்லா இபிஎஸ் அண்ணனா இருக்கட்டும், ஓபிஎஸ் அண்ணனா இருக்கட்டும், முதலமைச்சர் எல்லாருமே இந்த கூட்டணி ஆதரிச்சு நம்ம முரசுக்காக பிரச்சாரம் பண்ற அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் நன்றி. மருத்துவர் ஐயாவும் கூடிய சீக்கிரம் வராருன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, பாமக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கீங்க. இந்த மாம்பழம் சீசன் கன்ஃபார்ம் நம்ம வெற்றி தான். இப்போ அண்ணன் தெம்பா இருக்கலாம். இப்போ மாம்பழம் சாப்பிட்டு கெத்தா முரசு கொட்டிட்டு வெற்றி தான். இந்த கூட்டு எனக்கு பார்த்தாலே தெரியுது, வர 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 இடம் ஃபுல்லா இளைஞர்களா இருக்கீங்க, பெண்களா இருக்கீங்க. இதை மீறி எப்படி கன்ஃபார்ம் நம்ம தான். நாலும் நமதே, 40ம் நமதே, நாளை நமதே. இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்ன்றாங்க, நான் வந்திருக்கேன். ஆனா எதிர்கட்சிகளே என்னை திட்டுவாங்க. நீங்க எவ்வளவு ஒரு ஆள் நீங்க சொல்ற நான் கேட்பேன் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு மக்கள் இங்க இருக்காங்க, என் சப்போர்ட் பண்றவங்க, இவங்க தான் எனக்கு முக்கியம். தேமுதிக இருக்கட்டும், என் கூட்டணி தோழர்களா இருக்கட்டும், இவங்க தான் முக்கியம். இவங்க ஆதரவு இருக்கிற வரைக்கும் இந்த கூட்டணி யாராலும் எதுவும் பண்ண முடியாது, அண்ணனாலும் எதுவும் பண்ண முடியாது. டெல்லிக்கு போறோம், கெத்தா மாசம் நம்ம தொகுதிக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நம்ம கொண்டு வரோம். இந்த கூட்டணினால மட்டும்தான் முடியும். அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து எல்லா கட்சிக்கும் நன்றி. மீண்டும் நான் திரும்பியும் வருவேன். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்திருக்கேன், திரும்பியும் வருவேன், உங்களை சந்திப்பேன். நான் சென்னையில தான் இருக்கேன். அண்ணன் ஜெயிச்சு டெல்லிக்கு போயிட்டு வந்து அனுமதி கொடுத்து அவரோட சேர்ந்து நானும் உங்களோட உழைக்க தயாரா இருக்கேன். இந்த தொகுதி மிகப்பெரிய சென்னையில் சிறந்த தொகுதியை நம்ம மாத்தி காட்டுவோம். ஈகோ பொறாம எல்லாம் தூக்கி எறிஞ்சு ஒன்றுபட்டு ஜெயிப்போம், செயல்படுவோம். திருப்பியும் சொல்ற மாதிரி நாலும் நமதே, 40ம் நமதே, நாளை நமதே. மீண்டும் மீண்டும் சொல்றேன், கொட்டு முரசுக்கு வாக்கு அளித்து அண்ணனை எம்பி ஆக்கி இந்த தொகுதிக்கு பெருமை கொண்டு வாங்க. உங்களோட சின்னம் என்ன?
திருப்பி சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் மூணு வாட்டி சொல்லுவாங்க, இன்னொரு வாட்டி சொல்லுங்க. கெத்து இப்படிதான் இருக்கும் நம்ம மாசா. ஓகே, thank you. உங்களை சந்திச்சதுல நன்றி. டைம் ஆச்சு. ஃபர்ஸ்ட் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவதூறு போட்டுருவாங்க. ஸோ முடிச்சிடலாம். Thank you.